விஜயகாந்துடைய நினைவிடம் இப்போதான் வந்து உலக சாதனை விருது வாங்கியிருக்குங்க. இப்போ போன வீடியோவில் போட்டிருந்தா உலக சாதனை விருது வாங்கின விஷயத்த, அந்த விருது வாங்கின கையோட வந்து இன்னைக்கு வந்து பிரேமலதா விஜயகாந்த் என்ன சொல்றாங்கன்னா, இந்த நினைவிடத்தை பிரம்மாண்டமான முறையில் நாங்கள் கட்ட போகிறோம், இன்னும் பலர் வந்து பார்க்குற மாதிரி ஒரு பிரம்மாண்டம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இந்த பிரம்மாண்டத்துக்கு யார் செலவு செய்வது? இப்போ பிரேமலதா விஜயகாந்த் வந்து அவங்க சொல்லலை, இந்த பிரம்மாண்டமான ஒரு கட்டடத்துக்கு வந்து நாங்கள் சொந்த காசில் தான் செய்ய போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லலை. தொண்டர்கள் மூலம் வாங்கி அது மூலம் வந்து விஜயகாந்துடைய ஒரு நினைவிடம் கட்டப்படும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லலை. ஆனால் இங்கே வந்து பல தொண்டர்கள் விருப்பப்படுறது அப்படின்னு பார்த்தா, எங்களுடைய கேப்டனுடைய நினைவிடம் எங்களுடைய பணத்தில் தான் எழுப்பப்பட வேண்டும், எங்களுடைய பணத்தில் எங்களுடைய இதில் தான் வந்து அவர் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல பேர் விருப்பப்படுறாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட வந்து நம்ம video வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இன்னைக்கு தொண்டர்களுடைய விருப்பம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். போன வீடியோவில் நாமளே போட்டிருந்தா விஜயகாந்துக்கு வந்து உலக சாதனை விருது கிடச்சிருக்கு அப்படின்ட்டு அந்த சாதனை விருதில் பல பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து சில பேர் சொன்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா, விஜயகாந்திற்கு வந்து நினைவிடம் கட்டணும், ஒரு பிரம்மாண்டமான நினைவிடம் கட்டணும் அப்படின்னு சொல்லி பிரேமலதா விஜயகாந்த் வந்து ரொம்ப விருப்பப்பட்டாங்க. அந்த விருப்பப்பட்டதில் வந்து அவங்களுடைய சொந்த பணத்தில் இல்லாமல் கட்சியை சேர்ந்த தொண்டர்கள், ரசிகர்கள், பொதுமக்கள் இவங்கள் கொடுக்குற விருப்பப்பட்டு கொடுக்குற, யாரையும் வந்து வற்புறுத்தி வாங்க தேவையில்லை, விருப்பப்பட்டு வந்து கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, விருப்பப்பட்டு கொடுத்து அந்த பணத்தில் வந்து விஜயகாந்துடைய மணி மண்டபம் இருக்கணும், நினைவிடம் இருக்கணும். அவர் எத்தனையோ பேருக்கு வந்து உதவி பண்ணியிருக்காரு. உதவி பண்ணி அதை கைமாறு கருதாமல் யாருக்கு வந்து எனக்கு நீ இவ்வளோ கொடுப்ப நீ கொடுப்பேன்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்காம அவர் சாப்பாடு போட்டு உதவி பண்ணியிருக்காரு. அந்த உதவிக்கு ஒரு பிரதிபலனாக தொண்டர்களுடைய பணம் இப்படி அவங்களால் விருப்பப்பட்ட பணத்தை போட்டு, அப்புறம் பத்தாத குறைக்கு அவங்களுடைய சொந்த பணத்தை போட்டு அந்த ஒரு நினைவிடம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தொண்டர்கள் நிறையா பேர் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா அவருடைய நினைவிடம் அப்படின்னு பார்த்தா மக்கள் கொடுக்குற அந்த பணத்தில் இருந்தால் தான் இங்கே மக்களுக்கு வந்து கொடுக்குறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து மன திருப்தியாக இருக்கும். இந்த சமயத்தில் வந்து என்ன ஆகுதுன்னா, கேபிஒய் பாலா இருக்கார் பார்த்தீங்களா, கேபிஒய் பாலா வந்து விஜயகாந்துடைய நினைவிடத்திற்கு வராரு. நினைவிடத்துக்கு வந்து அங்கே வந்த இடத்துல வந்து பல சர்ச்சைகளாகுது. என்னடா சர்ச்சைகளாகுது அப்படின்னு பார்த்தா, அங்கே ஒரு பெண்மணி என்ன பண்ணுறாங்கன்னா, என்னுடைய பிள்ளை வந்து படிப்புக்கு பணம் இல்லாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க கதற ஆரம்பிச்சிட்டாங்க. கதற ஆரம்பித்த முன்னே இப்போ சர்டிஃபிகேட்லாம் வச்சுருக்காங்க, அந்த குழந்தையோட சர்டிஃபிகேட்டை அதெல்லாம் வந்து காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. காட்ட ஆரம்பிச்சோம்னா கேபிஒய் பாலா வந்து அதை எல்லாத்தையும் பார்க்குறாரு. பார்த்து ஓ சர்டிஃபிகேட்லாம் பார்த்துட்டு உடனே கையோட வந்து காசை கொடுக்குறாரு. இந்த இடம் வந்து விஜயகாந்துடைய அந்த நினைவிடத்தில் வந்து அன்னதானமும் நடக்குது. அதே மாதிரி வந்து வாரவங்க உதவி செய்கிற மாதிரி இடமும் நடக்குது. அந்த இடமே வந்து ஒரு புனிதமான இடமா மாறிக்கிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கேபிஒய் பாலா எதுக்கு அங்கே வந்தார் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, அவர் நார்வேல வந்து ஒரு 15வது திரைப்பட விழா நடக்குது. அதில் வந்து என்ன ஆகுதுனாக்க அவருக்கு விருது கொடுக்குறாங்க. யாருக்கு? கேபிஒய் பாலாவுக்கு விருது கொடுக்குறாங்க. அதாவது புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் விருது அப்படின்னு சொல்லி விருது கொடுக்குறாங்க. அந்த விருதை வாங்கிட்டு வந்த உடனே கேபிஒய் பாலா என்ன செய்யறாருன்னா, விஜயகாந்த் விருது கொடுக்குறாங்க, அதனால விஜயகாந்துடைய நினைவிடத்தில் வச்சு நான் வந்து அவருக்கு சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு வராரு. அந்த இடத்துக்கு வந்து சமர்ப்பிக்கிற டயத்தில் வந்து அங்கே வந்து நிறைய பேர் எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு வராரு. அந்த இடத்துல உதவி நடக்குது. அது மட்டும் இல்லை, இன்னொரு பெண் வந்து நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க இன்னொரு பெண்ணு வந்து அந்த இடத்துல உதவி கேட்குறாங்க. இப்படி அந்த இடத்துல, அது விஜயகாந்த் வந்து இருந்த அந்த இடத்துல அன்னதானமும் தினமும் நடந்துக்கிருக்கு. அங்கே வாரவங்களை வந்து தான தர்மம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த இடமுமே தர்ம பூமி மாதிரி ஆகிக்கிட்டு இருக்கு. இதனால வந்து என்ன ஆகுதுன்னா, கேபிஒய் பாலாவுடைய ஒரு எண்ணம் வந்து விஜயகாந்துடைய எண்ணத்திற்கு அவர் வந்து ஒரு சிஷ்யர் மாதிரி அவரோட வரலாம். ஏன்னா கேபிஒய் பாலா வந்து அந்த இடத்துல வந்து கைமாறு எதுவுமே எதிர்பார்க்கல. எதிர்பார்க்காம அந்த இடத்துல ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்து அந்த பெண்மணி வந்து பிள்ளையுடைய படிப்பு கேட்ட உடனே தன்னுடைய இருந்த காசை ஃபுல்லாக அள்ளி எண்ணி இந்தாப்பா வச்சுக்க படி அப்படின்ட்டாரு. அந்த இடத்துக்கு வந்த உடனே வார எல்லோருக்கும் வந்து அந்த தான தர்மம் பண்ணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வருது பார்த்தீங்களா. அதனால அந்த மணிமண்டபம் கட்டுற அந்த மணிமண்டபத்துக்கு வந்து தொண்டர்களுடைய பணமாக இருந்தாலும் சரி, மக்களுடைய பணமாக இருந்தாலும் சரி, விருப்பப்பட்டு கொடுத்து அந்த பணத்தில் தொண்டர்களோட உழைப்பில், மக்களுடைய உழைப்பில் வேர்வை சிந்தி உழைச்சிருப்பாங்க. அந்த காசில் அவங்களால முடிஞ்ச காசு, இவ்வளோதான் கிடையாது, முடிஞ்ச காசில் அந்த விஜயகாந்தோடைய மணிமண்டபம் இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும்.